South Beat இன் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்
ஃபெலிக்ஸ். வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு, அந்த கூட்டம் சென்னையில் நடந்தது. அதுல இந்தியா எங்கும் இருக்கிற கட்சிகளின் பிரதிநிதிகள் வந்திருந்தாங்க. பல மாநில முதலமைச்சர்கள் கலந்துகிட்டாங்க. அதாவது 4 மாநில முதல்வர்கள், 24 கட்சிகள் அப்படின்னு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தலைவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. முதலமைச்சர் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருந்தாரு, வழி நடத்தினாரு. இதற்கு எதிராக tamil nadu பாஜகவும் கருப்பு சட்டை போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இந்த கூட்டம் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல இன்னும் பாஜக தரப்புல சொல்ற மாதிரி இன்னும் எதுவுமே தெளிவா இல்ல, அதுக்கு முன்பாகவே இந்த கூட்டம் வந்து அரசியல் ரீதியாக கூட்டப்படுது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா சொல்வது சரியல்ல. என்னவென்றால், புதிய பாராளுமன்ற கட்டடம் கட்டப்பட்டு திறக்கப்படும் போதே இந்த சர்ச்சை வந்துவிட்டது. அங்க இருக்கிற மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை 880, கிட்டத்தட்ட 900 என்று வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு தேவைப்படுவது 543. அப்படி என்றால் மீதி இருக்கிற சீட்டுகளை வைத்து இந்த சர்ச்சையெல்லாம் பொது வெளிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அண்ணாமலைக்கு தெரியலங்கிறதா இதுல ஒரு சிக்கல். பொதுவாக தொகுதி மறுசீரமைப்பு என்ன பேர்ல மறுவரையறை, நீங்க என்ன பேர்ல அழைச்சாலும் இது மக்களவை மாற்றி அமைப்பு தான். அதை அடிப்படையில நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஏன் என்றால் நமது அரசியல் சாசனத்துல எம்பிக்களின் எண்ணிக்கை, எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை எப்படி அமைய வேண்டும் என்று ஒரு ஷரத்து இருக்கு. ஷரத்தின்படி தான் நம்ம முதல் முதல்ல நம்மளோட எம்பி எண்ணிக்கையை ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஒரு ஆர்பிட்டரியா வந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த போது 1000 எம்பிக்கள், 800 எம்பிக்கள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணல. இந்தியாவோட மக்கள் தொகை, இந்த மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு வந்து பல்வேறு மாநிலங்கள், அப்போ மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு மாநிலங்களில் இருக்கிற சட்டமன்றங்கள், சட்டமன்ற எம்எல்ஏக்கள், மத்தியில் இருக்கிற மக்களவை, மக்களவை உறுப்பினர்கள், இது ரெண்டும் அமைக்கப்பட வேண்டும் என்பது அரசியல் சாசனத்தோட மேண்டேட், அரசியல் சாசன கட்டளை. அப்போ இந்த கட்டளை தொடர்ந்து ஒவ்வொரு சென்சஸ்லயும் 3 சென்சஸா 1971க்கு முன்பு வரை சரியாக போய் கொண்டிருந்தது. நடுவில் நமக்கு வந்து ஒரு தடவை சீட்டு குறைஞ்சிருக்கு. அதை பலருமே கவனத்தில் கொள்ள மறுக்கிறாங்க. அது இது ஒரு அச்சம் என்று நம்ம ஒரு தேவையற்ற அச்சம்னு பாரதிய ஜனதா சொல்வது ஏன் தவறு என்பதற்கு உதாரணம் வரலாற்றிலே இருக்கு. 41 சீட்டு தான் நமக்கு 39 சீட்டா மாறுச்சு. அப்போ அடிப்படையில 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இப்படியான கணக்கு இருக்கும்போதே உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல அந்த கணக்கு வரல. அது உத்தரப்பிரதேசமும் உத்தரகாண்டும் சேர்ந்த பழைய உத்தரப்பிரதேசம், அந்த கணக்கு வரல. அவங்களோட நீண்ட நெடுநாள் கோரிக்கையை வந்து அந்த மக்களவை தொகுதி எண்ணிக்கை, எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை வந்து அரசியல் சாசன சரத்துப்படி மாற்றி அமைக்கணுங்கிறது. ஆனா அரசியல் சாசனத்துல திருத்தம் கொண்டு வந்தோம்.
ம்.
இந்திரா காந்தி அம்மா காலத்துல ஒரு திருத்தம், வாஜ்பாய் காலத்துல ஒரு திருத்தம், ரெண்டு சேர்ந்து 25 25 50 வருஷம் எதையுமே நம்ம மாற்றி அமைக்கல. உதாரணமா நம்ம மாநில சட்டமன்றம் 234. ஆனா 234 எப்போ பிக்ஸ் ஆச்சு? இப்ப என்ன மக்கள் தொகை, அதுக்கேற்றவாறு நம்ம மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டதா? அதிகரிக்கப்படலை. காரணம் இந்த சீலிங், அதாவது அரசியல் சாசனத்தின் அந்த சரத்தை நம்ம நீர்த்து போக செய்வதற்கு ரெண்டு திருத்தம் கொண்டு வந்துட்டோம், ரெண்டு அமெண்ட்மெண்ட். அப்போ அதோட காலகட்டம் எப்போ முடியுதுன்னா அடுத்த வருஷம் முடியுது, 2026 முடியுது. அப்போ 2026 மக்களவை தொகுதிகளை அதே மாதிரி மாநில சட்டமன்ற எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு. அப்போ மாநில சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை மாற்றி அமைக்கும் போது மாநிலங்கள் எதுவுமே குரல் எழுப்பாது. என்ன காரணம்னா அந்த மாநிலத்துக்குள்ள நடக்கிற விஷயம். இப்போ நம்ம மாநிலத்தை 234 பேரா 434 இருந்தா நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஒன்றும் சொல்ல போறது இல்லை.
ம்.
ஆனா நம்ம மாநிலத்திலே 39 எம்பிக்கு பதிலா அது குறைந்தாலோ அல்லது பிற மாநில விகிதாச்சாரப்படி கூடாமலோ, இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு 130, நமக்கு 40 தான் அப்படின்னா கண்டிப்பாக அதுல பிரச்சனை வரும்.
ம். ம்.
அதுதான் முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது அதிகாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. என்னன்னா அதிகாரம் எப்போதுமே வந்து எம்பிக்கள் எண்ணிக்கையை வைத்து தான் மத்தியில இருக்கு.
ம். ம்.
இது போக லோக்சபா எண்ணிக்கை எவ்வளவோ அதை வச்சு ராஜ்யசபா, அப்ப ராஜ்யசபாவும் தானே மாற்றி அமைக்கப்பட்டு விடும்.
ம். ம். ம்.
அப்பவும் வந்து எந்த மாநிலங்களுக்கு எம்பி எண்ணிக்கை கூட இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு ராஜ்யசபா எம்பி எண்ணிக்கை கூடிரும். ஸோ இது வந்து நியாயமான சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட அச்சம்தான்.
ம். ம்.
2020
delimitation வேண்டான்னு சொல்லல, delimitation வேணான்னு சொல்லல, அத வந்து ஃபேரா இருக்கணும்.
இல்ல, அதாவது நம்ம போட்டிருக்கிற தீர்மானம், அனைத்து கட்சி கூட்டத்துல போட்டிருக்கிற தீர்மானம் என்னன்னா அடுத்த 30 வருஷத்துக்கு delimitation வேணாங்கிறது.
ம். ம்.
delimitation வேணாங்கிறது நம்மளோட அனைத்து கட்சி கூட்டம் இப்போ சமீபத்தில் நடந்த சென்னையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல போடப்பட்டது. என்ன காரணம்னா, நீங்க மீண்டும் ஒரு முறை கான்ஸ்டிடியூஷன்ல புதிய ஷரத்து கொண்டு வந்து மாற்றி அமைக்க போறீங்களாங்கிற கேள்விக்கான விடை அது.
இல்ல, ஆனா சார் இன்னைக்கு கூட்டம் வந்து முதலமைச்சர் பேசும்போது சொன்னார்ல, அந்த கூட்டத்தின் பேரே வந்து ஃபேர் delimitation அப்படின்றது தானே.
அப்போ இல்ல, அதாவதுங்க இந்த delimitation, ஃபேர் delimitation இதை தாண்டி அரசியல் சாசனம் முக்கியமா முக்கியம் இல்லையா, இதான் கேள்வி.
ம். ம்.
அது முக்கியம் தானே. அப்ப ரெண்டு ஷரத்துலயும் நம்ம ஆபரேஷன் பீரியட் கொடுத்துட்டோம். 25 வருஷம் 25 வருஷம் கொடுத்துட்டோம். 25 வருஷம் முடிய போகுது. அது முடிவதற்கு இன்னும் ஒரு மிஞ்சி போனா ஒரு 9 மாசம் இருக்கு, அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
மார்ச், இது மார்ச் எண்டு, மிஞ்சி போனா 9 மாசம் இருக்கு. அப்ப முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெண்டு ஷரத்து காலாவதி ஆகுது இல்ல.
இதுல உள்ள சிக்கல் வந்து அதுதாங்க.
இல்ல இல்ல இப்ப அதை வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்றதுக்கான அழுத்தமா இந்த கூட்டம்? அதை செய்ய முடியுமா?
இல்ல, அதாவது இந்த கூட்டம் இப்படி பாருங்க, இந்த கூட்டத்துல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், கூட்டுக்குழுவிலிருந்து பிரதமரை சந்தித்தல், பிரதமர் என்ன முடிவு எடுப்பாரு, கூட்டுக்குழு வரவேற்பாரு, டீ காபி எல்லாம் கொடுத்துருவாரு, பிஸ்கட் எல்லாம் கொடுத்துருவாரு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
வாய்ப்பு இருக்கா?
ஆனா எது வந்து ஒரு கட்சிக்கு லாபமோ அந்த முடிவை தானே எடுப்பாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, அகிலேஷ் யாதவ் வந்தாரா இதுக்கு? ஏன் வரல?
வரல. ம்.
ஏன் வரலன்னா உத்தரப்பிரதேசத்துல இதை அவர் சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
சரி, மாநில அரசியல் அதுல வந்துரும் இல்லையா? காங்கிரஸ் கட்சியே வந்துங்க ரேவந்த் வந்தாரே தவிர காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமா ஏதாவது சொல்லியிருக்கா?
ம்.
அப்போ இது வேற வழியே இல்லை.
ம்.
அதனாலதான் அந்த ஃபேர் டீலிமிட்டேஷன்ங்கிற பாயிண்ட்டுக்குள்ள tamilnadu கவர்மெண்ட்டும் போகுது, மற்ற விருந்தினர்களே அதை நோக்கி கொண்டு போறாங்க.
ம்.
அதாவது delimitation வேண்டாம் அப்படின்னு சொன்னா இந்தியாவில இருக்கிற பெரிய கட்சிகள் எதுவுமே அதுக்குள்ள வராது.
ம்.
சிம்பிள் ரீசன் என்ன, அவங்க அவங்களுக்கு அது பாதிக்கும்.
ம். ம்.
ஃபேர் delimitation அப்படின்னா இயல்பாவே மீண்டும் ஒரு முறை வந்து அந்த ஷரத்துக்கு இன்னொரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து 2026ல முடிவடைகிற ஷரத்து இன்னொரு 25 வருஷம் என்று நீங்க விதியை சேர்க்க வேண்டியது வரும்.
ம்.
அதனாலதான் அந்த பாயிண்ட் போறாங்க.
ம்.
இட்ஸ் பொலிட்டிக்கலா அது ஒரு நுண்ணரசியல்.
ம். ம். இல்ல இப்ப மம்தா பானர்ஜி கூட வரல.
இப்போ இல்ல, மம்தா பானர்ஜி அவங்க வரலங்கிறதுக்கான காரணம் வேறங்க, அது வேற.
அவங்க ம். ம். ம்.
உண்மையிலே வந்து காங்கிரஸ் கட்சி பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு. அவங்க வந்து இந்த பாயிண்ட்ல அவங்க கண்டிப்பாக இதுக்குள்ள வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க ராஜஸ்தான் இங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து செல்வாக்கு இருக்கு.
ம். ம்.
delimitation ல ராஜஸ்தான்ல எம்பி எண்ணிக்கை கூடுச்சுன்னா காங்கிரஸ் கட்சிக்கு லாபம்.
ம்.
இதுல வந்து ஒரு தனித்தனியா இருக்கிற மாநிலங்கள், தென் மாநிலங்கள்.
ம். ம்.
இப்போ உதாரணமா பவன் கல்யாணோட ஸ்டாண்ட் என்ன?
ம். இல்ல அவர் பிரதிநிதி அமைச்சிருந்தார்ல இந்த கூட்டத்துக்கு.
பிரதிநிதி அனுப்பியிருந்தாரா?
ம்.
சந்திரபாபு நாயுடு யாரோட கூட்டணியில் இருக்காரு?
பாஜகவோட கூட்டணியில இருக்காரு.
அப்ப பாஜக
ஆனா அவருமே கூட அவரோட வாய்ஸே வந்து நம்ம அதிகமா குழந்தை பெத்துக்கணும்ன்ற அந்த டோன்ல தானே இருக்கு.
அது வேற டோனுங்க.
ஆ, ஆ, ஆ.
அது என்ன டோன்னா, வெறுமனே ஜனத்தொகை எண்ணிக்கையை கூட்டுறது மூலமா நம்மளை வந்து சேஃப்டி பண்ணிக்கலாம்.
ம்.
அதிகமா குழந்தை பெத்துக்குவாங்களா இன்னைக்கு ஜனங்க?
ம்.
அப்படி பாருங்க, நீங்க சொல்லலாங்க, என் பிள்ளைய பெத்து வளர்க்குற கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
ம்.
சரி, ஃபெர்டிலிட்டி ரேட்டுங்கிறது தான் இதுல டிஎஃப்ஆர்னு சொல்லுவாங்க, total fertility rate.
ம். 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 ம்.
Total fertility rate ஏற்கனவே இங்க ரொம்ப குறைஞ்சு போச்சு, 1.6 தான் வருது தென் மாநிலங்கள்ல.
ம். ஆ. ம்.
வட மாநிலங்கள்ல இன்னமும் 2.6 இருக்கு.
ம்.
அப்போ அது நீங்க அந்த காலகட்டத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா, அதாவது எங்க காலகட்டத்தை நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா 71 காலகட்டம் குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரத்தை அரசு சார்பாக, அதாவது மத்திய அரசு வகுக்கிற கொள்கைக்கு மாநில அரசு வேலை பார்க்குறோம்.
ம். ம். ம்.
67 நமக்கு இங்க திமுக ஆட்சி வந்துருச்சு.
மத்திய அரசு குடும்ப கட்டுப்பாடு திட்டம், அதுக்கான நிதி எல்லாமே கொடுக்கும்போது 71 நான் கவர்மெண்ட் ஆபீசர், மத்திய அரசின் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்துக்கு தான் நாங்க வேலை பார்த்தோம். அதாவது நாங்க அக்ரிகல்ச்சர் ஆபீசர், எங்க அக்ரிகல்ச்சர் ஒர்க்கோட சேர்த்து அதை பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தே ஆகணும் கம்பல்சரி, என்னன்னா டார்கெட்டு. அப்போ அந்த இடத்துல திமுக அரசு, மத்தியில் வந்து ஆளுகிற அரசு வந்து, அப்ப அண்ணா அரசு 69 வரைக்கும், அப்புறம் கலைஞர் அரசு, மத்தியில் ஆளுற அரசு வேற, அப்படி கிடையாது. அது கணக்கு. நாடு முழுவதும் வந்து ஜனத்தொகை குறையணும், எனவே வந்து இந்த பணி நம்ம ஆற்றணும், இப்படிதான் மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் அப்பப்போ வந்து இதுக்கு ஒர்க் ஷாப்லாம் வேற நடக்கும். இதுல நிஜ சிக்கல் என்னன்னாங்க, கான்ஸ்டியூஷனை மாத்தாம இதுக்கு அடுத்த கட்டம் போக முடியாது. ஏன்னா நம்ம கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டு 25 25 50 வருஷம் கொடுத்த தளர்வு இப்ப முடிய போகுது. இன்னும் 6 9 மாசம். 26ல இருந்து கான்ஸ்டியூஷன்ல நமக்கு இருந்த அந்த ப்ரொடெக்ஷன் கிடையாது. அந்த ப்ரொடெக்ஷன் இல்லைங்கும் போது பாதிக்கப்படுவது யார் என்கிற அந்த கணக்கை நீங்க எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் தென் மாநிலங்கள். அதனாலதான் பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்தாலும் அதிக குழந்தைகள் பெற்றுக் கொள்ளுங்கள்னு சந்திரபாபு நாயுடு சொன்னாலும் அவரோட துணை முதலமைச்சரோட பிரதிநிதி வராரு. அப்போ அவங்க தெலுங்கு தேசம் பார்ட்டி வரதாத்தானே அர்த்தம். அவர் பவன் கல்யாண் வந்து அவர் வேற பார்ட்டிக்கு தலைவராக இருந்தாலும் அவர் நடப்பு அரசு ஆந்திர அரசுங்கிறது சந்திரபாபு நாயுடு தலைமையிலான மெஜாரிட்டி அரசு. ஆனாலும் அவங்க கூட்டணிகளுக்கு வந்து இடம் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த தெலுங்கு தேசங்கிற பார்ட்டி மத்தியில் இருக்கிற கூட்டணி கட்சி, மத்தியில் நடக்கிறது மைனாரிட்டி ஆட்சி. அப்ப அவங்க எடுக்கிற முடிவு ஏன் அப்படின்னா ஆந்திரா மட்டும், அதாவது ஆந்திரா பழைய ஒன்றுபட்ட ஆந்திரா தெலுங்கானாவையும் சேர்த்து எடுத்தீங்கன்னா தெலுங்கானா ஒரு நிலைப்பாடு எடுத்து அந்த நிலைப்பாட்டுக்கு அவங்க வந்து முதல்வர் அளவுல இங்க பிரதிநிதித்துவம் வரும்போது ஆந்திரா வந்து அதுல பின்ன லேகிங் பிஹைண்ட் ஆக முடியாதுல்ல அந்த பாலிசியில. ஏன்னா ஒட்டுமொத்த ஆந்திராவுக்கு 42 எம்பி சீட்டுங்க ஒரிஜினலா. 42 எம்பி சீட்டுக்கு டோட்டலா தெலுங்கானாவும் ஆந்திராவும் சேர்ந்து 42 எம்பி சீட்டு குறைஞ்சிடக்கூடாது. ஒண்ணு கூடுறதா இருந்தாலும் பிற மாநிலங்களுக்கு எப்படி கூடுதோ அப்படி கூடணும். இது வந்து பொலிட்டிக்கல் கம்பல்ஷன், வேற வழி கிடையாது. பாலிடிக்ஸ் பண்றீங்கன்னா அப்புறம் பாலிடிக்ஸ் இதுல பண்ணிதான் ஆகணும், வேற வழியே இல்லையே. இப்போ 51, 61, 71 மூணு கணக்குல நம்ம முடிச்சுட்டு 71ல இருந்து சீலிங் ஆரம்பிச்சோமா. தொகுதி மறுவரையறை செய்வதற்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன வரும்னா ரீஅப்போர்ஷன்மெண்ட் வரும். ரீஅப்போர்ஷன்மெண்ட்னா என்னன்னா 2026ல நம்ம வந்து சென்சஸ் ஃபிகரை எடுத்து அந்த சென்சஸ் ஃபிகருக்கு தகுந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற 543 சீட்டுகளை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் திருப்பி மறு பங்கீடு செஞ்சு கொடுக்கணுங்க.
ரீஅப்போர்ஷன்மெண்ட் செய்யாம இதுக்குள்ள நீங்க போக முடியாது. இப்ப ரீஅப்போர்ஷன்மெண்ட் செஞ்சாலே இதெல்லாம் வந்து ரொம்ப விரிவா பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அது ஹிந்து பத்திரிகை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தொகுத்தெல்லாம் போட்டிருக்கு, ரீஅப்போர்ஷன்மெண்ட்னா என்னன்னு. ரீஅப்போர்ஷன்மெண்ட் பண்ணாலே 80 சீட்டு கொண்ட உத்தரப்பிரதேசத்துக்கு 91 சீட்டா மாறிடும். நீங்க வந்து கூட்டவே வேண்டாம். 500 சொச்சத்துக்கு 550ன்னு நீங்க சும்மா குத்து மதிப்பா எடுத்தீங்கன்னா இந்த 550 புதிய ஜனத்தொகை கணக்குப்படி மாநிலங்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்ல. அந்த ரீஅப்போர்ஷன் பண்ணா உத்தரப்பிரதேசத்துக்கு 80க்கு 91 மாறும், பீகார்ல 40க்கு 50ஆ மாறும், ராஜஸ்தான்ல 25 31 மாறும், மத்திய பிரதேசம் 29 33 மாறும். அப்போ tamilnadu 39 31 குறைஞ்சு போயிடும், ஆந்திர பிரதேசம் 42 34 குறைஞ்சு போயிடும். மறுவரையறையே செய்ய வேண்டாம். அந்த ஸ்டெப்பை தொடங்குறதுக்கு, அதாவது 2026 ஆட்டோமேட்டிக்கா இது.
புரியுது புரியுது சார்.
என்னன்னா 25 25 50 வருஷம் அந்த சீலிங் முடிஞ்சு போச்சு இல்லையா?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல, எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் கொண்டு வர முடியும். கான்ஸ்டிடியூஷன்ல மாற்றம் கொண்டு வர்றோம், உடனடியா குரல் என்ன எழும்புன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நாங்க அதிகமான ஜனத்தொகை வைத்திருக்கிற மாநிலங்களுக்கு எல்லாம் என்ன வழின்னு கேட்பாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா இத்தனை சீட்டை கூட்டுறோம், 880 சீட்டு இருக்கு. இப்போ 880னா 540ல இருந்து இன்னொரு 340 சீட்டு கூடுது. 340 விகிதாச்சாரப்படி மாநிலங்களுக்கு அப்போர்ஷன் பண்ணுவோம், ரீஅப்போர்ஷன்மெண்ட் கிடையாது என்கிற முடிவை வந்து மத்திய அரசாங்கம் எடுக்கணும். அதனாலதான் ரேவந்த் எல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க யாரை கேட்டு எடுக்கிறாங்க, அவங்களே ஒரு முடிவு எடுத்துட்டு அதை செயல்படுத்த தான் பாக்குறாங்கன்னா அவர் bjp யை நேரடியாக குற்றம் சாட்டுறாரு. அதான் உண்மை. அதை நம்ம தொடர்ந்து பாக்குறோம். காஷ்மீர்ல இருந்து பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பாக்குறோம். சட்டப்படி வெளியே இல்லாட்டா கூட சட்டத்துக்குள்ள புகுந்து ஒரு வழியை கண்டுபிடிச்சிடுறாங்க. வழியை கண்டுபிடிச்ச பிறகு நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க, எத்தனை வருஷம் ஆகும் முடியதுக்கு? அப்போ அதுக்கு முன்னாடியே இதை தடுத்து நிறுத்த வேண்டிய ஒரு கடமை வந்துருது. அப்ப பிற மாநிலங்கள் ஏன் இதுல குரல் எழுப்பல அப்படின்னா, tamilnadu வந்து முன்னோடியா முதல்ல ஒரு குரல் எழுப்பியாச்சு. இப்ப மற்ற மாநிலங்களை அணி திரட்டி இருக்கோம். இப்போ whatever it is reapportionment பண்ண முடியாது, delimitation உக்கு ஆக்ட் கொண்டு வரணுங்க முதல்ல. இந்த ஆக்ட் கொண்டு வர முடியாதுங்கிற நிலைமைக்கு இது போகும். போகும்போது ஒண்ணு மத்திய அரசாங்கம் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி இன்னொரு 25 வருஷத்துக்கு பழைய நிலைமையை தொடரட்டும்னு முடிவெடுக்கலாம். என்னை தனிப்பட்ட முறையில் என்னைய கேட்டாங்க, எம்பி எண்ணிக்கை கூட்டுறது தண்டம் தான் நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, எம்பிகள் நேரடியா மக்களோட தொடர்பு இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு எம்பி ஃபண்டே கிடையாதுங்க. நீங்க போய் உங்க எம்பியை பார்த்து ஐயா எங்களுக்கு இது வேணுங்கன்னு ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அவர் எதுல செய்வார்? பாக்கெட்ல இருந்தா காசு எடுத்து கொடுக்கணும். ஒரு காலத்துல இருந்த ஃபண்டையும் நிறுத்தியாச்சு. நம்ம எம்எல்ஏக்களை எண்ணிக்கை கூட்டுங்க, அது நேரடியா மக்களுக்கு தொடர்புடையது. அதுவும் இதுல ஒரு பார்ட்டு தான்.
அதே அதுவும் ஒரு பார்ட்டு தான். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை கூட்டுங்க, அது வந்து மக்களுக்கு நேரடியாக நன்மை பயக்கும். எம்பி எண்ணிக்கையை கூட்டினா ராஜ்யசபா எம்பி எண்ணிக்கையை கூட்டணும். ராஜ்யசபா எம்பி எண்ணிக்கையை கூட்டி என்ன பிரயோஜனம்? கட்சியில இருக்க சீனியர்களை திருப்திப்படுத்தும், அவ்வளவுதான். எல்லாம் ஈஸி சேர் பாலிட்டிஷியனுக்கு ஒரு பதவி கிடைக்கும். இல்ல வேற என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? உங்க ராஜ்யசபா எம்பி, உங்க பகுதி எம்பி யாருங்க? யாருக்குங்க தெரியும்? நிறைய பேருக்கு லோக்சபா எம்பியே தெரியாதுங்க, பேரே தெரியாது.
இல்ல ஆனா இல்ல இப்ப சட்டங்கள் நிறைவேறும் போது ராஜ்யசபாலேயே நிறைவேற்றப்படணும் போது அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல சார்?
இல்ல, ராஜ்யசபாக்கு அதிகாரம் வந்து மூத்தோரவைங்கிற முறையில இருந்துச்சுங்க. நம்ம பழைய இங்க இருந்த எம்எல்சி வகைரா தான். ஆனாலும் வந்து அது நேரடியா இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பாஸ் பண்ணணும், ஒரு தகுதி திருத்தம் பண்ணணும்னு மத்திய அரசு நினைக்கும் போது அது என்ன பண்ணுது, மணி பில்லா கொண்டு வந்துருது. மணி பில்னா நிதி மசோதா, லோக்சபால மட்டும் நிறைவேற்றினா போதும். ரொம்ப கடினமான விஷயம்னா கூட்டு அவை வச்சிருவாங்க, லோக்சபாவும் ராஜ்யசபாவும் சேர்த்து, அப்ப மெஜாரிட்டி கிடைச்சிடும். பொதுவா ராஜ்யசபாவை பைபாஸ் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு. நம்ம கான்ஸ்டியூஷனே அப்படி வழி இருக்கு, அதான் அதோட சிக்கல். ஆனா ஒட்டுமொத்தமா இந்த நாட்டுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செலவினங்களை குறைக்க வேண்டும்னு நினைக்கிறோமா நினைக்கலையா? நிர்வாக செலவு குறைக்கணுமா?
குறைக்கணும்.
அப்ப குறைக்கணும்னா இதெல்லாம் குறைக்க வேண்டிய ஐட்டம் தானேன்ற.
குறைக்கணும்.
இதுல என்ன பயன் விளைய போகுது மக்களுக்கு நேரடியா? அதனாலதான் இதுல இருக்கிற பல பிரச்சனைகள் மக்கள் கவனத்துக்கே போகாம இருக்குது.
சார் இந்த
delimitation மட்டும் வச்சு ஒரு தேர்தலை சந்திக்க முடியுமா? முடியாதுல்ல அது.
சார் இப்ப delimitation ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இதுல வந்து மாநில உரிமைகளை எப்போதும் பாஜக வந்து காலில் போட்டு மிதிக்கிறது, கண்டுகொள்வதில்லை அப்படிங்கிறத முதலமைச்சர்கள், மாநில முதலமைச்சர்கள் இதுல பேசுறாங்க. அப்ப பாஜகவுக்கு எதிரான ஒரு பாலிடிக்ஸாவும் இது இருக்குல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, பாஜகவுக்கு எதிரான பாலிடிக்ஸ் லோக்சபா தேர்தலுக்கு யூஸ் ஆகும், சட்டமன்ற தேர்தலுக்கு யூஸ் ஆகாதுங்கிறது பொது கருத்து. இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி அதை கொண்டு வர்றோம். ஏன்னா இல்ல அப்படித்தானே கொண்டு வர்றோம். யோசிச்சு பாருங்களேன், பாஜக என்ன நிலைப்பாடு எடுக்க அண்ணாமலை, இது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் ஒரே மாதிரி முடிவு எடுக்குது. bjp யோட கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் ஆட்சியில் இருக்கிற ஆந்திராவும் இந்த முடிவுக்கு வருது. அப்போ கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் இங்க பஞ்சாப்ல இருந்து நீங்க கணக்கெடுத்து பார்க்கலாம், உத்தரகாண்ட்ல கூட இந்த குரல் இருக்கு. அவங்க பிரதிநிதி அனுப்பலையதோட உத்தரகாண்ட்ல இந்த குரல் இருக்கு. இப்படி பாருங்க, அண்ணாமலை கருப்பு கொடி காட்டாம கருப்பு சட்டை அணிந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபடாம அவர் ஒதுங்கி தானே இருக்கணும் இல்ல நியாயமா? மாநில அரசியல்னு ஒண்ணு தனி இல்லையா? அண்ணாமலைக்கு ஒரு மாநில அரசியல் தான். ஏன்னா அவர் போய் கர்நாடகால அரசியல் பண்ண போறது இல்லை, கர்நாடகால இருந்து ஐபிஎஸ் முடிச்சுட்டு வந்திருந்தாலும். அப்ப மாநில அரசியல்னா மாநில உணர்வுகளை வந்து காயப்படுத்தாம தானே மாநில அரசியல் பண்ண முடியும் எந்த தலைவரும். இப்ப திமுகவுக்கு எதிர் அரசியல் பண்ற அண்ணா திமுக இந்த இதுல என்ன நிலைப்பாடு எடுக்கு?
லிமிடேஷன்
அவங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போனாங்க,
கட்சி கூட்டத்துக்கு போனாங்க. முதலமைச்சர் எடுக்கிற முடிவுக்கு அவங்க கட்டுப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனா அவங்க கொண்டு வந்த ஏதோ ஒரு சின்ன அடிஷனை கூட, திருத்தத்தை கூட ஏத்துக்கிட்டாங்க அன்னைக்கு.
இன்னைக்கு வைகை செல்வன் ஆதரிக்கிறோம்னு பேசியிருக்கேன், இந்த கூட்டத்தை வரவேற்கிறோம்
ஆதரிக்கிறோம்னு அவர் பேசுறாரு. அப்போ திமுக எதிர் ஓட்டை வாங்கணுங்கிறதான அதிமுக நோக்கம். ஆனா இந்த விஷயத்துல அவங்க அப்படி நிலைப்பாடு எடுக்கல இல்ல, அதான முதிர்ச்சியான அரசியல். அப்ப அண்ணாமலை என்ன அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாரு இந்த விஷயத்துல? மாநில உணர்வுகளுக்கு எதிரான delimitation.
அந்த அதே மாநில உரிமைகளுக்கு இது காப்பாற்றுகிற வரையில ஸ்டாலின் நடந்து கொண்டாரா? முல்லை பெரியாறு பிரச்சனை இருக்கு, காவேரி பிரச்சனை இருக்கு, மேகதாது அணை கட்டுறாங்க, அந்த மாநில முதலமைச்சரோட அதெல்லாம் உட்காந்து பேசுறாரு அவருன்ற மாதிரி கேட்கிறாரு அண்ணாமலை.
இல்லையா பேசுறாங்களா? முல்லை பெரியாறுல நம்ம அது இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா காலத்துல இருந்து அந்த ஃபைட் இருக்கு, லீகலா ஃபைட் அவுட் பண்ணிருக்கோம். இப்ப கூட சமீபத்துல கூட வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வந்துச்சு, அது சேஃப் டேம்னு சுப்ரீம் கோர்ட் வந்து சர்டிபிகேட்டே கொடுத்துருச்சு. 144 142 ஃபீட்டுங்கிறத அழுத்தம் திருத்தமா திருப்பி ஒரு தடவை சொல்லிருச்சு சுப்ரீம் கோர்ட்டு. பேசுறோமே, பேசலன்னா யார் சொல்ல முடியும்? காவிரியில வந்து பிரச்சனை என்னன்னா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அதோட ஒரு கட்டத்தை கொண்டு வந்து நிறுத்திருச்சுங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல வந்து ஸ்கீம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு சும்மா விட்டுட்டாங்க. அது ஒரு சரியான தீர்ப்பே இல்லைங்கிறதா என் கருத்து. சரி, ஏதாவது ஒரு ஸ்கீம் அப்படின்னா அந்த ஸ்கீம் என்னன்னு சுப்ரீம் கோர்ட் தானே சொல்லி ஆகணும். ஏன்னா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. அப்ப ஸ்கீமை டிவைஸ் பண்ண வேண்டிய வேலையை திருப்பி அரசுகள்ட்டே அது கொடுக்குது. ஆனா அது சுப்ரீம் கோர்ட்டே அந்த டிவைஸை சொல்லியிருந்துன்னு வைங்க, பஞ்சகாலத்துல பகிர்வு ஈஸியா இருந்திருக்கும். மழை காலத்து பகிர்வை பத்தி கவலையே கிடையாது. பஞ்சகால பகிர்வு டிஸ்ட்ரிக்ட் ஷேரிங் என்னங்கிறதான கேள்வி. அப்ப அது சுப்ரீம் கோர்ட்ல திருப்பி அதுக்கு நம்ம போட்டிருக்கோம், ரிவ்யூ பெட்டிஷன் எல்லாம் போட்டிருக்கோம், அது ஒன்றும் பிரயோஜனப்படாம இருக்கு. அப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் வெவ்வேறு மாதிரியான அணுகுமுறையை கடைபிடிக்கிறது தான். delimitation என்கிற அந்த இஷ்யூ, த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாங்கிற அந்த இஷ்யூ, இந்த ரெண்டுலையும் இந்த மாநிலத்தின் உணர்வுகள் என்பது இதுதான். இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரியான நேரங்கள்ல தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு பல முறை நடத்திருக்கோம். எம்ஜிஆர் காலத்துல நடந்திருக்குங்க. கலைஞர் 69, அதுக்கு பிறகுதான் ராஜமன்னார் குழு வருது. 73லயோ 74லயோ வந்ததுங்க ராஜமன்னார். என்னன்னா மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, இந்த மாதிரியான கான்செப்ட் தான். அதுக்கு வந்து எல்லா இந்த மாதிரியான ராமகிருஷ்ண ஹெக்டே நடத்திருக்காருல்ல கர்நாடகால. அப்போ இது வந்து இயல்பான ஒண்ணுதான். இது ஏதோ வந்து போர்க்கொடி பிடிக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க, அதான் இதோட சிக்கல். அப்ப இந்தியால இருக்கிற பெடரலிசம், கூட்டரசுல வந்து மாநிலங்கள் மொழிவாரி மாநிலமா பிரிச்சாச்சு. இதெல்லாம் 56ல இருந்து இருக்கு. இனி அண்ணாமலையில யார் வந்தாலும் அதை மாற்றி அமைக்க முடியாது. அப்ப மாநிலங்களுக்கு ஒரு அபிலாஷை இருக்கும். இப்ப இதே மாநில உணர்வு உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான்ல இருக்கும்ல.
ம். ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க? delimitation ல கூட வேணும் தானே சொல்லுவாங்க.
ஆமா.
கூட வேணும் தானே சொல்லுவாங்க.
ம்.
அப்ப இதுக்கான ஒரு தீர்வு எட்ட வேண்டியது ஒரு மாநில அரசு தீர்வு எட்ட முடியாது இல்லையா? இப்ப உத்தரப்பிரதேசம் வேணுங்கும், tamil nadu வேண்டாங்கும், மத்திய பிரதேசம் வேணுங்கும், ஆந்திரா வேண்டான்னு சொல்லும்.
ம். ம்.
அப்படிதான் இருக்கும். காரணம், மாநிலத்துல அவங்கவுங்களுக்கு அதுல நஷ்டம் வருது, லாபம் வருது.
ம். ம்.
அப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவோ இல்ல ஒரு கலந்தாய்வு நடத்தி ஒரு தீர்வோ எட்ட வேண்டிய மத்திய அரசை நம்ம வலியுறுத்துறோம், வற்புறுத்துறோம். அப்படி பாருங்க.
ம்.
அப்படி பார்த்தா அண்ணாமலை வாதம் அடிபடுது இல்ல?
ம். ம்.
இப்ப மத்திய அரசை வற்புறுத்தாம வேற யாரை வற்புறுத்த?
ம். ம். ம்.
கூட்டத்தோட நோக்கம் வந்து அதுதாங்க. அது நோக்கம் நிறைவேறிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கருப்பு கொடிகளை வரவேற்கிறேன் அப்படின்னு DK சிவக்குமார் கூட அண்ணாமலை பத்தி சொல்லியிருந்தாரு. அவர் எங்க ஊர் அதிகாரி தாங்க, அவரை பத்தி எனக்கு தெரியும். நான் அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
கருப்பு கொடிகளை வரவேற்பது ஜனநாயகத்துல நம்மளோட கடமை தான். நேருவுக்கே கருப்பு கொடி காட்டியிருக்குங்க, நான்சென்ஸ்ன்னு சொன்னாரு 1957 கடைசியில.
ம். ம்.
இதே மாதிரிதான் தமிழர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள்லாம் பழைய காலத்துல வாழ்றாங்க, ஆல் ஆர் ஓல்டு பீப்புள், எல்லாம் நாடு கடத்தணும் அப்படின்னு நாட்டின் பிரதமர் பண்டித நேருவே சொன்னாரு.
ம். ம். ம்.
அதுக்கு நேருவுக்கு கருப்பு கொடி காட்டினதுதான் திமுகவோட வரலாறு.
ம். ம்.
58 ஜனவரி, அதெல்லாம் பசுமையா நினைவுல இருக்கிற விஷயங்கள் தாங்க.
ம்.
அது எவ்வளோ கைதுகள்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா திமுக அப்ப 15 எம்எல்ஏ இருந்தாங்க, 57ல 15 எம்எல்ஏ. அதனால என்ன ஆச்சு, 62ல திருப்பி 50 எம்எல்ஏ ஆச்சு, 67ல ஆட்சியை பிடிச்சது.
ம். ம்.
சரி, சில விஷயங்கள் மாநில உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது. மாநில உரிமைனா என்னன்னு மக்களுக்கு புரியும். அண்ணாமலை புரியுதா புரியலையான்னு எனக்கு கவலை இல்லை.
ம்.
மக்களுக்கு புரியுமா புரியாதா? ஏன்னா அந்த இஷ்யூ இப்ப நம்ம பேசுறோம்.
ம்.
இல்லைன்னா இவ்வளவு நுணுக்கமான ஒரு விவகாரத்தை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிடும்.
ம்.
அது மாதிரி அங்க சென்ட்ரல் பாலிடிக்ஸ் மாதிரி அது ஓடிரும்.
ம். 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 ம்.
ஆனா இப்போ வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த இஷ்யூ இதுதான் காரணம், நமக்கு வந்து இப்படியான பாதிப்பு இதுல இருக்கு, அப்போ பிற மாநில தலைவர்களும் இங்க வந்திருக்காங்க, மத்திய அரசாங்கத்தை வற்புறுத்துறோம், அப்படி வற்புறுத்தி நம்ம கேட்கலன்னா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் செய்வாங்க, ஏற்கனவே அப்படி இஷ்டத்துக்கு செஞ்ச பல விஷயங்கள் நமக்கு உதாரணமா இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்து ஜனங்களுக்கு ஏற்படுது இல்ல.
ம். ம். ம்.
அதானே இதுல இருக்கிற உண்மையான ஜனங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தாம எப்படிங்க நீங்க அரசியல் பண்ண முடியும்? அரசியல் உரையாடல் எங்க தொடங்கணும்? மக்கள்கிட்ட இருந்து தொடங்கணும், மக்கள்கிட்ட தான் அது முடியணும்.
இப்ப அடுத்து ஹைதராபாத்ல கூடுவோம்னு ரேவந்த் ரெட்டி சொல்லியிருக்காரு இல்லையா? இப்ப தென் மாநிலங்களின் வலிமையை, அரசியல் வலிமையை காட்டுறதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்குமா?
அப்படி எடுத்துக்கிடலாம். தென் மாநிலங்களின் அரசியல் வலிமையை காட்டுவதற்கான ஒரு உதாரணம்னு நம்ம எடுத்துக்கிடலாம். தென் மாநிலங்கள் எல்லாமே சேர்ந்து மத்திய அரசாங்கத்தை வற்புறுத்த முடியும் என்று நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா இதற்கு அடுத்த கட்டமாக பல நடவடிக்கைகள் ஏற்படணும் நியாயமா. நீங்க ஹைதராபாத் கூட்டம், அதுக்கு பிறகு ஒரு பஞ்சாப் கூட்டம் கூட நடக்கலாம்.
ம், ம்.
ஏன்னா அவரும் வந்திருக்காரு, பஞ்சாப் முதல்வரும் வந்திருக்காரு.
ம், ம்.
ஸோ நேச்சுரலா பஞ்சாப்ல ஒரு கூட்டம் போடலாம், சண்டிகர்லயோ இல்லை வேற எங்கேயோ அமிர்தசரஸ்லயோ போடலாம்.
ம். ம்.
அப்போ நாடு தழுவிய பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
ஒன்று, மாநிலங்கள்ல அரசியல் நோக்கம் இப்போ பஞ்சாபுக்கோ ஹைதராபாத்துக்கோ இல்லை அப்படின்னு நான் மறுக்க வரலங்க, இருக்கதான் செய்யும். இப்ப அரசியல்வாதி அரசியல் நோக்கத்தோடு தானே செயல்பட முடியும், வேற வழி இல்லையே.
ம், ம்.
நம்ம எப்படி பாக்குறோங்கிறதான் கேள்வி, மக்கள் எப்படி பாக்குறாங்கிறதான் கேள்வி.
ம்.
நம்மனா இன்டலெக்சுவல்ஸ், அறிவுஜீவிகள். நம்ம இந்த பிரச்சனையை இப்போ வந்து நுணுக்கமா எடுத்துட்டு போறோம். இந்த வாரம் ஹலோ எஃப்எம் நிகழ்ச்சி எனக்கு டீலிமிட்டேஷனுங்க.
ஓ!
ஒரு எஃப்எம் ரேடியோ வரைக்கும் அந்த delimitation போகுது, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம், ம். ம், ம், ம்.
எஃப்எம் ரேடியோல இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லாருமே பெரிய பெரியவங்க தான் வந்தாங்க. நான் மூத்த பத்திரிகையாளர் தான். நான்
ம், ம்.
டிவிக்கள் அது போற அதெல்லாம் இந்த இதை பற்றிய விவாதம் நடத்துவதை காட்டிலும் எஃப்எம் ரேடியோ பண்ணும்போது மக்கள்கிட்ட போய் சேரும் இல்லையா அது?
ஆமா, ஆமா. ம்.
அப்பனா பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். ஜனங்க ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல. சரி, மக்களை வந்து எப்போதுமே தயார்படுத்துவது, அவங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவது, அரசியல் உரையாடல்களை அவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்பது, இதுதான் ஜனநாயகத்தின் முக்கிய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.